Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Lokesh Kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் Thalaivar one seventy one படத்தோட டைட்டில் டீசரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைட்டில் கூலி. இந்த டைட்டில் டீசரில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரொம்ப மாசா கெத்தா இருக்காரு. இந்த டீசரையும் படத்தோட டைட்டிலையும் வச்சு பார்க்கும்போது ரஜினிகாந்த் இந்த படத்துல தங்க கடத்தல் பண்றவங்களை தடுக்கிற ஒரு ஆளா இருக்காரு. இந்த டைட்டில் டீசர்ல தலைவரோட ஆக்ஷன்லாம் ரொம்ப மிரட்டலா இருக்கு. அதுலயும் அவர் பேசுற டைலாக்லாம் செம சூப்பரா இருக்கு. அதுலயும் குறிப்பிடும்படி சொன்னா சோறு உண்டு சுகம் உண்டு, மது உண்டு மாது உண்டு, மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போடான்னு சொல்றாரு. அந்த டைலாக்லாம் ரொம்ப தரமா இருக்கு. இந்த டீசரோட மிகப்பெரிய ஹைலைட் அனிருத்தோட மியூசிக் தான். அந்த அளவுக்கு வெறித்தனமா இருக்கு. டீசரோட சினிமாட்டோகிராஃபி டார்க் மோட்ல இருக்கு. இந்த கூலி படத்தை Lokesh Kanagaraj டைரக்ட் பண்றாரு. இந்த கூலி படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே ரஜினிகாந்த் நடிப்பில் வேட்டையன் மூவி ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த வேட்டையன் படத்தை டிஜே ஞானவேல் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துக்கும் அனிருத் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துல ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா ரகுபதி, மஞ்சு வாரியர், கிஷோர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், ஜி எம் சுந்தர், ரோகிணி, ரமேஷ் திலக் இன்னும் பலர் இந்த வேட்டையன் படத்துல நடிக்கிறாங்க. தலைவர் நடிப்பில் வேட்டையன் மற்றும் கூலி படம் அடுத்தடுத்து ரெடி ஆயிட்டு இருக்கு. மொத்தத்துல இந்த கூலி டைட்டில் டீசர் தலைவர் ரசிகர்களுக்கு ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மாசா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.